உங்கள் சன் டிவியில் உங்கள் மனம் கவர்ந்த வானத்தை போல மெகா தொடர் இறுதி கட்டத்தை நோக்கி விறுவிறுப்பான கதைக்களத்தோடு நிறைவு பகுதியில் வசந்தன் கோ வழங்கும் வானத்தை போல நிறைவு பகுதி ஆகஸ்ட் 17 அன்று இரவு 8:30 மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள். சன் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வருது இரவு 8:30 மணிக்கு வானத்தை போல மெகா தொடர். இந்த தொடர் 1100க்கும் மேற்பட்ட எபிசோட்களை சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. இப்போ இந்த தொடர் வந்து இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. ஆமாங்க, இந்த ஆகஸ்ட் 17 அன்று இரவு 8:30 மணிக்கு இந்த தொடரோட நிறைவு பகுதியை ஒளிபரப்பு பண்ண போறாங்க. இதுக்கான ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம சன் டிவியில் ஆகஸ்ட் 17 அன்று இரவு 8:30 மணிக்கு இந்த தொடரோட நிறைவு பகுதியை நீங்க காணலாம். வானத்தை போல மெகா தொடர் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்த தொடர். இந்த தொடர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, அங்க போயிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.